NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். தை மாதம், அதாவது சூரியன் வந்து மகர ராசிக்கு வர்றது தான் தை மாதம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அனைத்து ராசிக்கும் தை மாதத்துக்கு உண்டான பொது பலன்களை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதாவது இது வந்து இருபது பர்சன்டேஜ் தான் வந்து கோச்சார ரீதியாக பலன்கள். மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்களோட பிறப்பு ஜாதகம், ஜனனகால ஜாதகம்னு சொல்லுவோம். அதை வச்சு தான் முழுமையான, அதாவது மீதி எழுபத்தைந்து, இப்போ நம்ம சொல்கிறது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் உங்கள் ஜனனகால அடிப்படையில் தான் துல்லியமான பலன்களை சொல்ல முடியும். துல்லியமான பலன்கள் வேணும்னா கீழே நம்ம நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். உங்கள் ராசிநாதன் வந்து குரு குரு பகவான். குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் தான் வேலை ஸ்தானம்னு சொல்லுவோம், கடனும் எதிரி ஸ்தானம்னு சொல்லுவோம். இப்போ வேலைகள் வேலைகளில் வந்து ஏற்கனவே நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி கடன்கள், சுப கடன்கள் உருவாக, சுப கடன்கள் வாங்கக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இரண்டாம் இடம், இரண்டாம் இடத்துக்கு வந்து புதன், சூரியன், குரு மூணு தொடர்பும் வாங்கி இருக்குதுங்க. சூரியனும் புதனும் அங்கே இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல உங்கள் ராசிக்கு ஆறில் இருக்கிற குரு உங்களோட இரண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கறதுனால இப்போ சூரியன் சூரியனை வந்து குரு பார்க்கறது சிவராஜ யோகம்னு சொல்லுவோம். அது வந்து உங்கள் இரண்டாம் இடத்துல நடைபெறதுனால இரண்டாம் இடம் வந்து தனஸ்தானம்னு சொல்லுவோம். அதில் நடக்கும்போது உங்களை தனவரவுலாம் நல்லா இருக்கும். ஏற்கனவே குடும்பத்தில் பிரச்சனை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கக்கூடிய தன்மைகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி யாருக்கா வாக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அது நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். அதே மாதிரி உங்களோட மூன்றாம் இடம், மூன்றாம் இடத்துல ஏற்கனவே சனி பகவான் இருக்கிறாரு. இருக்கிறதுனால இளைய சகோதரன் சகோதரிகளால் வந்து உங்களுக்கு மனக்கசப்பு தான் இருக்கும். முதல் பதினாலு நாள் அது நீங்கும். ஏன்னா சுக்கிரன் வந்து பதினாலு நாள் சனியோட இணையும் போது அந்த அமைப்புகள், அதாவது பிரச்சனையாக இருக்கிற அமைப்புகள் கொஞ்சம் இப்போதைக்கு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த இளைய சகோதரன் சகோதரிகள் அனுகூலங்கள் ஆதாயங்கள் இந்த ஒரு பதினாலு பதினாலு நாட்களுக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதன் பிற்பாடு பதினாறு நாள் உங்கள் நாலாம் இடத்துக்கு சுக்கிரன் போயிடுவார். ஏற்கனவே ராகு வந்து நாலு நான்காம் இடத்துல இருக்கிறாரு. தாயோட ஸ்தானம், வீடு, வாகனம், யோ யோகஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு. சுக்கிரன் பதினாறு நாள் அந்த ராகு கூட போய் இணைவார். இணையும் போது என்னென்னா, தாயை ஏற்கனவே தாய்க்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சரியாகக்கூடிய ஒரு தன்மைகள்லாம் வந்து சுக்கிரன் வந்து கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் வந்து அங்கே உச்சமடையக்கூடிய தன்மைகள் உண்டு. உச்சம்தான் அடைவார். ராகு கூட சேர்ந்து அங்கே சுக்கிரன் வந்து உச்சமடையும் போது சுப பலன்கள், தாயால் தா தாயால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் கிடைக்கும்.
அதே மாதிரி வீடு வாகனம் வாங்கணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து வாங்கியே தீருவீங்க. அந்த யோகங்கள்லாம் வந்து சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போகிற சுக்கிரன் உச்ச சுக்கிரன் வந்து கண்டிப்பாக கொடுத்தே தீருவார். அதே மாதிரி உங்கள் ஐந்தாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்குது. சனி சனியோட பார்வை இருக்குது. உங்கள் ராசிநாதனும் அதாவது ஐந்தாம் இட நாயகனும் செவ்வாய் செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கிறதுனால குழந்தைகள் சம்பந்தமாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு வந்து உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். ஏன்னா அஞ்சாம் இடத்துக்கு அஞ்சாம் இடம் தான் குலதெய்வம், பூர்வ புண்ணியம், புத்திர சந்தானம்னு சொல்லுவோம். அதுக்கு வந்து ஐந்தாம் அதிபதி செவ்வாய் வந்து நீச்ச நிலையில் இருக்கிறது ஒரு குற்றம். அதே மாதிரி சனி பகவான் மூன்றாம் பார்வையாக பார்க்கறதும் ஒரு பிரச்சனை. அதனால் குலதெய்வ வ- வழிபாடு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நல்ல விதமாக இருக்கும். சுப கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ஏழாம் இடம் முதல் ஏழு நாள் வந்து செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு எட்டில் இருப்பார். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஏழில் போகும்போது ஏழில் போகும்போது ஏழில் இருக்கிற செவ்வாய் உங்கள் ராசியை பார்ப்பார். ராசியை பார்க்கறதுனால கோபங்கள் ஜாஸ்தியாக வரக்கூடிய தன்மைகள் உண்டு. கோபத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி எட்டில் இருக்கிற செவ்வாய் முதல் ஏழு வாரம் தடை தாமதங்கள், முதல் ஏழு நாள் வந்து தடை தாமதங்களை ஏற்படுத்துவார். அதன் பிற்பாடு அந்த தடை தாமதங்கள்லாம் நீங்கக்கூடிய அமைப்புகள் நல்லாவே இருக்கும். ஒன்பதாம் இடம் ஒன்பதாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் உள்ள அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக இருக்காது. சனி பெயர்ச்சிக்கு பிற்பாடு தான் அது வந்து சரியாக வரும். அதே மாதிரி பாக்கியங்க பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பாக்கியங்கள்லாம் வந்து சனி வந்து குறைக்கக்கூடிய தன்மைகள் வந்து அங்கே இருக்குது சனி பெயர்ச்சி வரைக்கும். பத்தாம் இடம் பத்தாம் இடத்துக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. குரு வந்து ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால உங்கள் தொழில்கள்லாம் நல்லாவே போகும். அதுக்கப்புறம் பிற்பாடு பதினாறு நாள் வந்து சுக்கிரன் வந்து நாலு நாள்ல இருந்து இப்போ உங்கள் பத்தாம் இடத்தையும் பார்ப்பாரு. அதனால தொழில்கள் இன்னும் மேற்கொண்டு நல்ல ஒரு வளர்ச்சிகளை நோக்கி போகக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான தருணங்களாக தான் உங்களுக்கு இது அமையும். தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குது. கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். கர்மம்னா உங்கள் கர்மத்தை குறைக்கக்கூடிய, அதாவது தான தர்மங்களை செஞ்சு நீங்கள் உங்கள் கர்மத்தை குறைக்கிறதுக்கு உண்டான வழிகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி பதினோராம் இடம் இயல்பாக இருக்கிறதுனால மூத்த சகோதரன் சகோதரிகளால் அனுகூலங்கள் ஆதாயங்கள் நல்லா இருக்குது. அதே மாதிரி இரண்டாவது திருமணம், முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு இரண்டாவது திருமணத்திற்காக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து இரண்டாவது திருமணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்குது. ஏன்னா உச்ச சுக்கிரன் வந்து சு பதினோராம் அதிபதி உச்சமாகும் போது அந்த தன்மைகள் வந்து நல்லாவே இருக்குது. பதினோராம் இடம் நல்லா இருக்குது. லாபஸ்தானம்னு சொல்லுவோம். மூத்த சகோதர ஸ்தானம், லாபஸ்தானம், இளைய மனைவி ஸ்தானம்னு சொல்லுவோம். எல்லாம் அந்த ஸ்தானம் வந்து நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி பன்னிரெண்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தை சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. அதனால வெளிநாடு யோகம் வந்து கொஞ்சம் தடைபட்டு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, ஓடிக்கொண்டே அதாவது ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறவங்க, ஆட்டோ ஓட்டுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் த தடையோடு சேர்ந்த ஒரு நல்ல அமைப்புகளும் இருக்குது. ஏன்னா சனி பார்வையும் சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறதுனால கொஞ்சம் தடைபட்டு அது சரியாகக்கூடிய தன்மைகள் உங்களுக்கு அந்த இடத்துல உங்களுக்கு உண்டு. இப்போ நம்ம சொன்னது வந்து இருபது இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் தான் வந்து கோச்சார ரீதியாக வந்து அமைப்புகள். மீதி எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து ஜனன ஜாதக அடிப்படையில் தான் உங்களுக்கு நடக்கும். இப்போ ராசிங்கிறது ராசி அடிப்படையில் தான் சொன்னோம். ராசிங்கிறது உடல், லக்னங்கிறது தான் உயிர். இப்போ அதை வச்சு தான் வந்து தசாபுக்தி அமைப்புகள்லாம் துல்லியமாக வந்து உங்களுக்கு சொல்ல முடியும். இப்போ துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.